ஐந்தா, நீங்கள் இன்னைக்கு என்ன விலையில் பெட்ரோல் வாங்கினீர்கள்? ஒரு லிட்டர் தொன்னூற்று எட்டு ரூபாயா? ஒரு லிட்டர் நூறு ரூபாயா? அல்லது ஒரு லிட்டர் நூற்று ஐந்து ரூபாயா? இதை நான் ஏன் கேட்கிறேன் என்றால், நரேந்திர மோடி விரும்பினால் இந்த பெட்ரோலை மிகவும் குறைந்த விலைக்கு வழங்க முடியும். உங்களுக்கு தெரியுமா, சர்வதேச சந்தையில் ஒரு லிட்டர் கச்சா எண்ணெய் முப்பத்தைந்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஆம், வெறும் முப்பத்தைந்து ரூபாய்தான். இது நாம் வாங்கும் பெப்சி, கோகோ கோலாவை விட குறைவு. கடந்த நான்கு ஆண்டுகளில் கச்சா எண்ணெய் விலை மிகவும் குறைந்துள்ளது. ஆனால் நரேந்திர மோடியும் அவரது அரசும் எண்ணெய் விலை குறைந்ததன் பலன் மக்களுக்கு கிடைப்பதை சிறிதும் விரும்பவில்லை. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்கும் போதெல்லாம் இங்கு பெட்ரோல், டீசல் விலையை அதிகரிக்கிறார்கள். ஆனால் அங்கு விலை குறையும் போது இங்கு பெட்ரோல், டீசல் விலையை குறைப்பதில்லை. மக்களை விலையேற்றத்தில் அவதியுற வைக்கிறார்கள். இவ்வாறு பெட்ரோல், டீசல் விலை ஏற்றத்தால் போக்குவரத்துச் செலவும் அதிகரிக்கிறது. பொருள்களை ஏற்றிச் செல்லும் செலவும் அதிகரிக்கிறது. இதனால் பொருள்களின் விலையும் அதிகரிக்கிறது. உண்மை என்னவென்றால், நரேந்திர மோடி அரசு மக்களை விலையேற்றம் என்னும் சக்கர வியூகத்தில் மாட்டிவிடுகிறது. எப்போதும் அவர்களின் பாக்கெட்டை காலி செய்வதற்கு, அவர்களை கொள்ளையடிப்பதற்கு முனைந்து செயல்படுகிறது. இவர்களுக்கு மக்கள் பரிதவித்து வாழ்வதிலோ, விலையேற்றத்தினால் அவதியுற்று சாவதிலோ எந்த கவலையும் இல்லை. பிரதமருக்கு தனது நண்பர்களின் கஜானா நிரம்பி வழிந்தால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை.